மக்களே, இந்த வண்டை பிடிக்கிறதுக்கு நான் ஆறு மணி நேரமாக கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
அப்படியா? பிடிச்சி கொடுத்தது ரொம்ப thanks. Hi friends, கவலையை மறந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். யோ யோ கொஞ்சோடு குடியா, யோ குடியா, யோ யோ வச்சிக்கிறியா, கொஞ்சமா வாயில ஊற்றி குடியா, யோ குடியா குடியா. ஆமாம், இது வேலைக்காவது நம்ம ஆயுதத்தை நீட்டிட்டு வேண்டியதான்.
மாப்பிள மாப்பிள அந்த வண்டிக்கிட்ட போயேன், ஒருத்தன் கையை தூக்கிட்ட போகிறான் பாரு. போ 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 கிட்ட. ஆ கிச்சி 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 கிச்சி.
ஆ டேய் டேய் எவன்டா கையறா கூச்சிக்கிறான்.
என்ன தலை அக்கல்ல ஒரே முடியா வச்சிருக்கீங்க? இருங்க சேவ் பண்ணி விட்றேன்.
டேய் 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 தொண்டா கட்டாடே கூச்சிக்கிறான். டேய் நீ போடுறான். அவனுக்கு மட்டும் ஓட்டுவான், அள்ளி ஓடித்தான். ஐ ஓட்டிச்சு. என்னடா இது கொஞ்சோண்டு தான் வந்திருக்கு, இது பத்தாதே, இன்னும் கொஞ்சம் அள்ளணுமே. ம் பாய் திருப்பாதீங்கப்பா தட்டை. ம் அட பாய் திருப்பாதீங்க. அட என்ன ஆடாது. ம் யோ கொடுக்குறேன் என்னப்பா, எனக்கு திரும்ப அவனுக்கு கூட்டிடுவேன் பாத்துறேன். ம் அடச்ச. ம் குடியா, அட குடியான்ற. இங்கே தானே வந்துச்சு, எங்க போச்சு? ஆ அந்த ஓடுறா. ஏய் ஓடாதா, ஏய் ஓடாத, எங்க ஓடுற?
அப்படிதான் விடாத முடிச்சு. அடி அடியா சாத்த சாத்த விடாதடா.
ஆ அந்த போட்ட. ஏய் எங்க ஓடுற?
என்னடா வீட்டுக்குள்ள கபடி ஆடுறீங்க?
இல்ல.
அப்பா போட்டடா. ஐயோ
ஆஹா தக்காளி பழம் தண்ணி குடிக்கிற மாதிரி அள்ளிக்க வேண்டியதான்.
டே டே இங்க எங்க கை வரா? எறா கையா.
மேடம் நான் எடுக்கல மேடம், சும்மா தொட்டு பார்த்துக்கிறேன் சரியா?
நீ ஒன்றும் பார்க்க வேணாம், கிளம்பு.
அச்சா என்ன மாட்டிச்சு? ஆஹா டேடே மாப்பிள்ள, இது எப்படி சீக்கிரம் எடுத்து விட்றா, இல்லைன்னா அந்த எடிட்டர் பையன் திரும்பவும் மாட்டிச்சு பாட்டை போட்டு விட்றோம்டா. டே சொன்னா கேடுறா. போச்சுடா, போட்டு விட்டான்டா. ஏண்டா மூணு நாளைக்கு முன்னாடி போறதுட்டா மூத்தோனா நீயே வாடா வாடா சண்டைக்கு. உன்னத்தாண்டா வா. இவன் வேற பின்னாடி வந்து குத்திக்கிட்டே இருக்கான், போய் சொல்லடா. அடாடாடாடா என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா, அரை சுவையும் நாக்கில் உக்காந்து நடனமாடுதே. ஆஹா சாப்பாடு நம்மளே தேடி வந்திருக்கு, சாப்பிட்ற ஒன்றுதான். இன்னைக்கு இந்த நாக்கு போச்சு, என் வயிற்றுக்குள்ள போச்சு. ம் அச்சோ என்னடா இது, நம்ம உடம்பு நக்கனா சப்புன்னு இருக்குது, ஆனா ஓனர் உடம்புல உப்பு போட்டு நல்லா சொற்கணும் வச்சிருக்காரு. நல்லா இருக்கே, கடிச்சு சாப்பிட்றோன்னு தான்.
செல்லக்குட்டி, உலகமே நம்மளை எதிர்த்தாலும் நம்ம காதல் தோத்துடும் தோத்துடும்னு சொன்னாலும் நீ நானும் சண்டை அடிக்காத வரையும் நம்ம காதல் தோக்காது என் செல்லமே.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அச்சோ மாட்டிக்கிட்டேனே.
சார் எங்கே கிளம்புறீங்க?
சேச்சே நான் எங்கேயும் கிளம்பலப்பா, சும்மா தான். டேய் கைப்புள்ளா இறங்கிடா, இல்லைன்னா அட்டி வீந்துரும்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம்,
இப்படியே கொண்டிருந்த ஜன்னி வந்துடும்,
வந்தா வரட்டும் பரவாயில்லடி.
என்னால முடியாது ஆள முடியா.
டேய் ஏன்டா தனியா படுத்திருக்க? வந்து என் கூட படு.
ஒன்றும் தேவையில்ல, நீ தான் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டியே.
ஏன்டா அதுக்கு ஏன்டா தனியா படுத்திருக்க?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னை எப்படியும் தனியாக படுக்க போட்டுருவேன். அதனால நான் இப்பலேருந்தே ட்ரைனிங் எடுத்துக்கிறேன். என்னைய விடு.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
ஹலோ ஐச்சிச்சுமி, கொஞ்சம் வழியை விட்டீங்கன்னா நான் போயிடுவேன்.
ஆறாவன் அஜிஜோ,
இங்கே தானே இருந்துச்சு, எங்கே போச்சு?
என்னடா தேடிட்டு இருக்க?
என் பொருள் ஒன்று காணோம், அதை தான் தேடிட்டு இருக்கேன்.
சரி சரி நான் ஒரு நான் எடுத்துறேன். டேய் இதா பாரு.
ஆனால் ஆமாம், இங்கே தான் இருக்கு. சரி சரி உள்ள போய்க்கோ. ஆ சீக்கிரம் கொடுங்கண்ணே, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சாப்பிடணும்.
ஆஹா, வந்ததுக்கு ஐஸ்கிரீம் கிடைச்சிச்சு, தூக்குடா.
இப்போ பாரு எப்படி ஒரே வாயில் அமுக்குறோன்னா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சிஸ்டர், சிகரெட் இருக்கு, தீப்பிடி கிடைக்கும். என்ன எந்திரிக்குது? ஓ நெருப்பே தரீங்களா? சரி. ஆ பத்திச்சு படுத்து தொலை. ஆஹா, யார் இந்த டபரா வாயன்? எதுக்கு நம்ம கிட்ட வரான்? ஐயோ என்ன நம்மளே குறு குறுன்னு பார்க்குறோம், என்ன பின்னாடி போகிறான்? ஐயோ ஆஹா, என்ன நாய் மீறி மூந்து போகிறான். ஒரு வேளை ஒரு மாசமா நம்ம குளிக்காம இருக்கிறத கண்டுபிடிச்சிருவானோ? ஏம்மா
ஏண்டா குளிக்க மாட்டியாடா?
பழக்கம் இல்லை. டேய் தம்பி, என்ன அவனுக்கு முன்ன கொடுக்குற, எனக்கு கொடுக்கறது இல்லையா? கொடு. ம், என்னது இது? கல்லையா? அவிச்சு கல்லையா பச்சை கல்லையா?
அங்கிள் அங்கிள் இந்தாங்க எடுத்துங்க.
பச்சை கல்லை கொண்டாந்துருக்க, ஏண்டா அவிச்சு கொண்டாரு தானே?
அங்கிள் எடுத்துக்குங்க அங்கிள்.
பாப்பா வேணாம் பாப்பா, நீயே சாப்பிடு. அப்புறம் வாங்கிட்ட வாங்கி சாப்பிட்டா பச்சை புள்ளிட்ட புடுங்கி தின்னான்னு ஊரே காரிட்டு போய் என்னைய. வேணாம் வேணாம், நீயே சாப்பிடு. அச்சோ இவனா? இவன் கண்ட இடத்துல கையோ போனேன்.
டேய் பார்த்தது போதும்டா, நான் கிளம்புறேன்.
ஆ போடு போடு, நான் உன்னை சைட் அடிச்சிட்டு இருக்கேன்ல, நீ பாட்டுக்கு ஏஞ்சி போனா என்ன அர்த்தம்? அதெல்லாம் போகக்கூடாது, படு. நான் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
பார்க்காத பார்க்காத
ஏண்டா பேசிட்டு இருக்கல, நீ கை நீட்டிவாமே?
ஆமா.
எங்க இப்போ நீட்டு பார்ப்போம்.
இந்தா வாங்கிக்க.
டேய் நாஷ்டா துண்டுறியா?
நாஷ்டாவா? என்னது? ஐயோ, எப்போ பாரு இந்த இட்லியே சுட்டு சுட்டு கொண்டாரையா. எனக்கு ஒன்றும் தேவையில்ல, நீயே துண்ணு உன் குட்டிலேயே. ஆஹா, பொரிச்ச கோழி வருது. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம். வைங்க வைங்க. அச்சோ கீழே வந்துருச்சே. ம், குச்சை எடுக்கிறோம், மொத்தத்தையும் முடிக்கிறோம். அச்சோ என்னடா மொத்தத்தையும் முடிச்சு விட்டீங்க?
ஐயோ ஸ்டாண்ட் எடுத்து விடாம வராரு. Bro stand bro, stand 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 bro.
ah ஓ ஸ்டாண்டா, ஓகே.
டேய் தண்ணியில் குச்சி எம்ட்டு ஆளா இருக்குன்னு போய் பாத்துடா போடு.
ஏதோ நான் போகணுமா? என்னால போக முடியல. போடா லூச்சு போல. என்னைய தண்ணிக்குள்ளே தள்ளி விட பார்த்தா இன்னைக்கு நீ போய் ஆழத்தை பார்த்துருவாடா.
ம் டே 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 எம்மாடி.
என்னடா ஆழத்தை அளந்தியா?
டேய் பாத்துடா, பயப்படாம வந்துருவியா?
டேய் மாப்பிள, நீ ரெண்டு காலை வச்சுக்கிட்டே பயப்படாம போகல, என்கிட்ட நாலு காலம் இருக்குடா. இப்ப எப்படி வர போடுறா? அச்சோ என்ன கால் உதற ஆரம்பிக்குது, போச்சுடா. புயல் வேகத்துல போயிட்டு இருக்கேன், குறுக்கு ஏதோ மணல் லாரி வந்துடக்கூடாதுடா. ஆண்டவா, எவன்டா குறுக்கு வர்றதோ, போச்சுடா.
செல்லம் குலாப் ஜாமுன் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் சாப்பிடு. ஆ வேணாம் வேணாம். அட பரவாயில்ல, கொஞ்சமாக சாப்பிடுமா. ஆ
என்ன மாப்பிள்ள தடவிட்டு இருக்க, தள்ளு போட்டு உள்ள. என்னைக்கெல்லாம் பிரியாணி ஆக்குற அளவுல அன்னைக்கெல்லாம் என்னை வெளியே தள்ளி கதவு சத்துற அளவு. இன்னைக்கு உள்ள பூந்து மொத்தத்தையும் வயிச்சு நக்கல. என் பேரு சுண்டி மோதிரம் இல்லடா. ஒரு ஆக்டிங்க போடும். அண்ணா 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 அண்ணா, சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சுன்னு பசிக்குது என்ன, ஏதாச்சும் இருந்தா போடுங்கண்ணே.
என்னடா? இந்தா சாப்பிடு.
ஐயோ என்ன காயா போடுறான், அப்ப கறி இல்லையா இவங்கிட்ட? ச்சே, நம்ம நடிப்பு மொத்தமா வீணா போச்சே. சபா, இன்னைக்கு விளாண்ட விளையாட்டுல ஓவரா பயிற்சி எடுத்துக்கிச்சே. இங்க பாரு, நான் விளையாட போகக்குள்ள குடிக்க ஆரம்பிக்கணும், இன்னமும் குடிச்சிட்டு இருக்கிறானுவ. டேய் உரா, ஐ ஐ உரா, டேய் தூர போடா, நான் குடிக்கிறேன், டேய் போடா. பாஸ்
என்னடா?
ஆஹா, ஆ அவர் தான் வச்சு. ஆஹா, ஆ அவர் தான் நல்லா கட்டுறா. ஆஹா, என்ன சுகமா இருக்குடா. ஆஹா, ஆ பார்த்து பார்த்து. ஆ நல்லா கடி. ம் ஆ இங்கே லெஃப்டில், அப்படியே கொஞ்சம் ரைட்டில், ஸ்ட்ரைட்டில், மண்டை மேலே கட்டுறா.
ஐயையோ ஆனந்தமே.
ஆ அப்படிதான் நல்லா தேய்ச்சி கழுவும், சுத்தமாக கழுவணும். ஆ நல்லா அப்படிதான் தொட. ம் தட்டெல்லாம் நல்லா பல பலன்னு மின்னணும். ஆ அப்படிதான் அப்படிதான் நல்லா தொட. அழுக்கு மட்டும் என் கண்ணுக்கு எங்கேயாவது தெரிஞ்சிச்சு உன் புருஷன்கிட்ட சொல்லி உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு பார்த்துக்க.